அவன் அவன் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டே அவஸ்தைப்படுறான். இவன் வந்து 2 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறான். அவன் யாருன்னு பார்ப்போம். இவன் தான் நம்மளோட ஆல்பினோ budgies. இவனுக்கு வந்து 2 கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. எப்படி ஆச்சு நான் கதையை சொல்கிறேன். நான் வந்து யூஸ்வலாக நெஸ்ட் அவுட் சிக்ஸ் எல்லாமே தனியாக ஒரு கேஜஸில் வச்சுருப்பேன். அந்த டைமில் வந்து இவங்க 3 பேரும் ஒன்றா இருந்தாங்க. இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறாங்க பாருங்க, 2 ஃபீமேலு. மேலே இருக்கிறது வந்து ஃபீமேல் நினச்சி தான் நான் விட்டேன். பட் வந்து அது மேலு. யூஸ்வலாக வந்து ஆல்பினோ பஜ்ஜீஸ்க்கு வந்து மேல் ஃபீமேல் தெரியாது, கொஞ்சம் கஷ்டம். அதோட சேர் கலர் பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. ஸோ அதனால் ஃபீமேல் நினச்சி தான் விட்டேன். பட் பார்த்தீங்கன்னா அவன் வந்து முட்டை போட வச்சுட்டான். முட்டை எல்லாமே வந்து ஃபர்டைல்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது வந்து மேலுன்ட்டு. ஸோ கேப்டிவிட்டியில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது ஈஸி தான். பட் வைல்டில் வந்து இந்த மாதிரி நடக்கிறது கஷ்டம். டோட்டலாக 8 எக்ஸ் நமக்கு கிடைச்சது. 8மே வந்து ஃபர்டலாக இருந்தது. ஸோ ஈச் பேர்டு வந்து 4 எக்கு இட்டிருக்குது. ஸோ பாருங்க, ரெண்டுமே வந்து ஒரே பாட்டில் இட்டிருக்கு. இந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணதே இல்லை. சப்போஸ் நீங்களும் இந்த மாதிரி எதனா ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பல்லு இருக்கிறவன் பகடா தின்றான். Enjoy enjoy.